ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைக்கி அமாவாசை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் நிறைய வீட்டில் இன்றைக்கி அமாவாசை வந்து படையல் போட்டு அமாவாசை கும்புற பழக்கம் உண்டு ஸோ மாதம் மாதம் அமாவாசை கும்புகிறவங்க கண்டினியூஸாக இந்த அமாவாசையும் கும்பிடுவீங்க ஆனால் இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை வந்து ரொம்பவே சிறப்பு இதோடய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலிய அமாவாசை அன்னைக்கு மால்யம் கொடுக்க முடியாதவங்க இன்றைக்கி இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு மாலியம் கொடுத்தா ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு எங்கள் அப்பாவும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டிலே வந்து மாலியம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தரப்ப நல்லா போட்டு மாலியம் கொடுக்க பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அதே மாதிரி இந்த கார்த்திகை அமாவாசை வந்து சிவனுக்கு ரொம்பவே உகந்த அம்மாசையாம் அம்மனை வழிபாடு பண்ணால் இன்றைக்கி வந்து ரொம்பவே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ முடிஞ்ச லெவல் உங்கள் முடிஞ்ச லெவல் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு பேருக்கான அன்னதானம் செய்யுங்கள் ஸோ ஃபஸ்ட்டு அந்த சைடு உக்காந்து பூஜை பண்ணது வந்து புள்ளியார் பூஜை ஸோ புள்ளியாருக்கு தான் நம்ம எப்பவும் ஃபஸ்ட்டு பூஜை அப்படின்னு பண்ணுவோம் இல்லைங்களா ஸோ புள்ளியார் பூஜை முடிச்சுட்டு இங்கே வந்து அப்பாவும் பெரியப்பா அவங்களோட பித்ருகள் எல்லாருக்குமே வந்து இங்கே பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கூடவே என் பையனும் இருக்கான் ஸோ பையனுக்கு சேர்த்து பண்ண போகிறாங்க வாங்க என்ன மந்திரம் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கலாம் ஓம் ஓம் சொல்ல

गंगेचा यमुनाचा गंगाचा गोदावरी सरस्वती गोदावरी सरस्वती नर्मदा सिंधु कावेरी नर्मदा सिंधु कावेरी नरसिंहीम सनिधम कुरु नरसिंहीम सनिधम कुरु ओम केशवाय स्वाहा ओम केशवाय स्वाहा ओम नारायणाय स्वाहा ओम नारायणाय स्वाहा ओम माधवाय स्वाहा ओम माधवाय स्वाहा माधवाय स्वाहा माधवाय स्वाहा ओम गोविंदाय स्वाहा ओम गोविंदाय स्वाहा अस्मत्तर पिता विष्णुगोत्रम विष्णुगोत्री पलुस्वामीनायक श्री पलुस्वामीनायक वसुप वसुप सदा सदा समस्तपका समस्त तर्पया तर्पया तर्पयामे तर्पयामी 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 वो अस्मत वो अस्मत पितामह पितामह विष्णु गोत्र विष्णु गोत्र श्री करियप्पन आयकर श्री करियप्पन आयकर रुद्र सदा सदा समसर्प समसर्प तिलतर्पणम तिलतर्पणम तर्पयामी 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 अस्म अस्मत् गोत्रम श्री विष्णुगोत्रम नायकर श्री मोट्प्पनायक नायकर आदित्य आदित्य ऊपर नम सर्प नमसर्प तलर्पण तिसर्प तर्पयाम तर्पयामी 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 तर्पयामी, तर्पयामी, तर्पयामी। అస్మద్స్మద్ మాతరం మాతర విష్ణుగోత్రం విష్ణుగోత్ర విమతి చిన్నమ్మదాం శ్రీమతి చిన్నమ్మదా వసు వసు వదా స్వద సమస్త వస్తు వస్మో విరతర్పణం బిరతర్పణ తర్పయామీ తర్పయా తర్పయామీ తర్పయామే తర్పయామే अस्म विष्णु पितामह विष्णुगोत्रम विष्णुगोत्र श्रीमती लक्ष्मीधा श्रीमती रुद्र रुद्र रूपम रूपम लक्ष्मीधाद्रुद्रूपतर्पण तिरतर्पण तर्पया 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 अस्मद अस्मद विष्णु गोत्रम विष्णु गोत्रम श्री मुर्गेश नायक रुद्रपम रुद्रूप विष्णुगोत्रम विष्णुगोत्र तिरतर्पण तिरतर्पण तर्पया कर्पया तर्पया कर्पया तर्पया कर्पया अस्मत् अस्मद विष्णुगोत्र विष्णुगोत्र का ज्येष्ठपुत्र भाज ज्येष्ठपुत्र पुत्र पुत्र धाम ज्येष्ठपुत्र ज्येष्ठपुत्र वसुप विष्णु विष्णुगोत्रम विष्णुगोत्रम रतर्पण तितर्पण दर्पयाम कर्पया कर्पयाम कर्पया कर्पयाम अस्मत विष्णु विष्णुगोत्रम विष्णु आत्मा आत्मा भजनी रूप भजिप धनलक्ष्मीदेवीदी वसुप वसुप दिन तर्पण दिन तर्पण अर्पयापया तर्पया अर्पयापया

आ विश्णु गोत्रं, विश्णु गोत्रं। आ आत्मा अस्म अस्मद विष्णुगोत्र विष्णुगोत्र आगिष्ठपुत्र ज्येष्ठपुत्र ज्येष्ठपुत्रधाम ज्येष्ठपुत्र शशाक विष्णुगोत्र विष्णुगोत्रर्पणतर्पण மக்கள் மாதம் மாதம் அம்மாசை கும்பிட்டு பண்ணாலும் சரி இல்லை வருஷத்தில் ஒரு வாட்டி கும்பிட்டாலும் சரி இல்லை வருஷத்தில் மூணு வாட்டி ஆடி அமாவாசை தை அமாவாசை அண்ட் மாலி அமாவாசை அப்படின்னு மூணு அமாவாசை கும்பிட்டாலும் சரி ஸோ இந்த மூணுமே வருஷத்தில் கும்பிட முடியலனாலும் இந்த கார்த்திகை மாதம் அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வந்து நீங்களும் கற்பனை வீட்டில் எள்ளோட கற்பனை கொடுத்துட்டு நம்ம ஓடுற தண்ணியோ ஆத்துலயே வந்து கரைச்சி அதை விட்டிங்கன்னா வீட்ல வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். திங்களும் திங்களும் மாடுப்பா டாடி இல்லை கார்த்திகை மாசம் மாடுதுரா கார்த்திகை மாசமும் இதே மாதிரி வந்து ஐயரை வச்சு எப்பவும் பண்றது இந்த வருஷம் ஐர வைக்காம அப்பாவும் பெரியப்பாவும் வீட்லயே உக்காந்து கற்பனை கொடுத்தாச்சு ஸோ கற்பனைக்கு என்னென்ன யூஸ் பார்த்தீங்கன்னா எள்ளு அப்புறமா உதிரிப்பூ வந்து நெக்ஸ்ட் வெத்தலை பார்க்கு தேங்காய் பழம் பூ ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரே ஒரு எள்ளு கூட வீட்டில் விழாமல் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் வந்து போட்டுருவாங்க ஏரிக்கரையோரம் போட்டுக்கலாம் ஸோ நம்மளுக்கு இங்கே இருக்க ஒசூரில் நிறைய ஏரிக்கரை இருக்குது ஸோ அங்கே பூஜை பண்ணது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு புள்ளியாருக்கு புள்ளியாருக்கு முடிச்சுட்டு அப்புறமா இங்கே வந்து தாத்தா பாட்டிக்கும் ப்ளஸ் என் பையனுக்கும் மூணு பேருக்கு சேர்த்து பண்ணியிருக்காங்க ஸோ மக்கள் சின்னக்கு நம்ம வீட்டில் வந்து அமாவாசை பூஜை பண்ணல பிகாஸ் அத்தை மாமா வந்து ஊருக்கு போயிட்டாங்க அவங்க இருந்தால் தான் கற்பூரம் ஏற்றணும் ஸோ அதனால் அப்பா என்னை எங்கள் வீட்டுக்கு வர சொல்லிட்டு ஸோ அப்பா என்னை எங்கள் வீட்டுக்கு வர சொல்லிட்டு அம்மாவோட கொஞ்சம் கூடமாக ஹெல்ப் பண்ணுமா பூஜை பண்ணணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னார் சரி நானும் அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அப்படின்னு வந்துட்டேன் வந்து நான் சமையல் வேலை தான் பண்ணேன் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா முருங்காய் கத்திரிக்காய் சாம்பார் பூசணிக்காய் பொரியல் அண்டு ரசம் சாதம் அவங்க காலையிலேயே ஏற்கனவே பண்ணிகிட்ருக்காங்க இப்போ படைக்கிறது மட்டும் கொஞ்சம் உண்டு அண்ட் பாயசம் ப்ளஸ் வடை இதுதான் இன்னியோட சமையல் மக்கள் செம்மா பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரை கிட்டத்தட்ட பூஜை சாமான் கழுவி பூஜைக்கு மீன் ஐடல்ஸ்க்கு எல்லாமே பொட்டு வச்சு செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு அவர் எடுக்கணும் அவ்வளோ பூஜை அறையில் வந்து அவ்வளோ சாமிகள் வச்சுருக்காங்க இந்த பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கே அன்னபூர்ணி சாமியும் மூணு சாமி வச்சுருக்காங்க ஸோ குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்காங்க இன்னும் எக்கச்சக்கமாக இருந்தது இப்போ இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஸோ இதை பண்ணுறதுக்குள்ளேயே அவங்க போதும் போதும் ஆகிடும் நானும் எவ்வளோ சொல்கிறேன் கொஞ்சம் கம்மி பண்ணால் கம்மி பண்ணாமே வச்சுருக்காங்க மேல ஒரு பெரிய ஃபோட்டோ பெருமாள் லக்ஷ்மி சரஸ்வதி புள்ளியார் அண்ட் முருகர் இங்கே வந்து சிவன் பார்வதி முருகர் அண்ட் புள்ளியார் என்னோட ஃபேவரட் என் பையனோட ஃபேவரேட் ஐயப்பன் அண்ட் பாபா வர்மாலெட்சுமி அம்மா வீட்லேயும் எப்பவும் செய்வாங்க அம்மா செய்கிறது பார்த்து தான் நானே செய்ய ஸ்டார்ட் பண்ணேன் ஸோ இங்கேயும் வர்மாலட்சுமி இருக்காங்க நாங்கள் எப்போவும் ரெகுலராகவே கலஷம் வச்சு வர்மாலட்சுமியும் வச்சுக்குவோம் ஸோ புள்ளையார் புள்ளையாருக்கு ரொம்ப சிறந்த அருகம்பில் அங்கே வந்து மராட்டி அம்மன் ஸோ நிறைய வச்சுருக்காங்க எக்கச்சக்கமாக ஒரு நாள் பூஜை ரூமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அவ்வளோ பூஜை சாமன் இருக்கு ஸோ மக்கள்ஸ் இந்த தண்ணியை அப்படியே பக்கத்தில் ஊற்றி எடுத்து போய் ஏரிக்கரையில் கரைச்சிட்டு வந்துடும் கரைச்சிட்டு வந்துடுவாங்க நிதானம் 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 கையில் கையில் நிதானம் தொழ்கொள்ளிட்டாரு கடை பிஜிது பாண்டி மக்கள்ஸ் பூஜா எல்லாம் முடிச்சுட்டு அப்பாவும் பெரியப்பா ஒரு பொழுது இருந்தாங்க ஸோ அவங்களுக்குமே படைச்ச இலையெல்லாம் வச்சுட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நீங்களும் வாங்க சாப்பிடலாம் மக்கள் நம்ம என்னதான் வீந்து வீந்து சாமி கும்பிட்டாலும் நம்மளோட குலதெய்வம் சாமியும் அண்டு பித்ருகள் பூஜை அமாவாசை மூணு அமாவாசை தொடர்ந்து வருஷத்தில் மூணு அமாவாசை கும்பிட்டாலே நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே ஓடி போயிடும் ஸோ கும்பிடாதவங்களை இனிமேல் கும்பிட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க